சரி, ஓகே. எங்க சம்பவம், என்ன, எப்போ நடந்துச்சு இந்த சம்பவம்?
செம்மங்குப்பம், கடலூர் செம்மங்குப்பம் ரயில்வே கிராசிங் கிட்ட காலையில ஏழு நாற்பத்தஞ்சு கிட்ட நடந்திருக்கு.
Okay okay.
காலையில ஏழு நாற்பத்தஞ்சுக்கு நம்ம கிருஷ்ணசாமி ஸ்கூல் வேன் வந்துட்டு கிராஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணிருக்கு.
ஆ ஓகே.
நாலு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு டிரைவர் இருந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
மொத்தம் அஞ்சு பேர் இருந்திருக்கிறாங்க. இதுல ரெண்டு விஷயமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க இவங்க சைட்ல இருந்து, அதாவது பீப்புள் சைட்ல இருந்து கேட்டை ஓபன் பண்ணுங்க, டைம் ஆகுது அப்படின்னு சொன்னதா கேட் கீப்பர் சைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரி. Okay okay.
பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தும் கேட் கீப்பர் வந்துட்டு வெளியில வந்து பார்க்கவே இல்லை, பூட்டிக்கிட்டு தூங்குறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
ஸோ எதனால கண் ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்றதும் தெரியல. காலையில அந்த பக்கம் கிராஸ் பண்ண ட்ரெயின்ல அடிபட்டு கம்ப்ளீட்டா வேன் ஃபுல்லாவே கொலாப்ஸ்டு. ஒரு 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 பெர்ஃபெக்ட் ஷேப்லேயே இல்லை வேனு, கம்ப்ளீட்டா கொலாப்ஸ்டு.
ம்
அந்த ஏரியால இருந்த லோக்கல் பீப்புள்ல இருந்து ஒருத்தர், அவர் பேரு பேர் சரியா தெரியல, அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, போயிட்டு காப்பாத்துறதுக்காக போயிருக்கிறாரு.
ம்
இந்த மாதிரி கிட்ட போயிட்டு என்ன ஆச்சுன்னு பாக்குறதுக்காகவும் காப்பாத்துறதுக்காகவும் போயிருக்கிறாரு. அவருக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த ஹை வால்டேஜ் கரண்ட் தாக்கி அவருக்கும் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இப்ப இருக்கிறாரு.
ஓ, காப்பாற்ற போனவருக்கு ஹை வோல்டேஜ். அங்கே அந்த மாதிரி இருக்காது இடம் அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. அங்க வந்துட்டு விஷயம் என்னன்னா, வேன் போயிட்டு அந்த சைட்ல இருந்த லைன் போஸ்ட்ல அடிச்சு கொலாப்ஸ் ஆனதா சொல்லியிருக்கிறாங்க.
Okay okay okay. ஆ
ஓகேவா? அப்ப காப்பாத்த போகும்போது அவர் கம்பியை மிதிச்சிட்டாரா இல்ல வேற எதுலயும் பாஸ் ஆகி இவர் மேல பாஸ் ஆச்சா அப்படின்றதும் தெரியல.
அவரும் பாதிக்கப்பட்டிருக்காரு.
அவரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இப்ப கடலூர் ஜிஎஸ்ல இருக்கிறாரு.
இப்போ அந்த குழந்தைங்க நிலமெல்லாம் எப்படி இருக்கு?
குழந்தை வந்துட்டு ஒரு குழந்தை ஸ்பாட் அவுட்டு, இன்னொரு குழந்தை ஏத்திட்டு போற வழியில அப்புறம் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க.
சரி.
மூணாவது குழந்தை இப்ப இறந்துட்டதா இப்பதான் நியூஸ் ரீசெண்டா ஒரு கால் மணி நேரம் முன்னாடி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
டிரைவர் எப்படி இருக்காரு?
டிரைவர் என்ன சொ டிரைவர் வந்துட்டு கான்சியஸ்ல தான் இருக்கிறாரு, ஆனா ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாரு.
ஓகே.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அவர் தரப்புல இருந்து ஒரு வீடியோ வெளியில வந்ததா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அவர் வந்து நாங்க அந்த மாதிரி ஓபன் பண்ணலாம் சொல்லல, எங்க சைடு எந்த தவறும் கிடையாது, நாங்க கேட் போட்டிருந்தா கேட் வெயிட் பண்ணிருப்போம், கேட் ஓப்பன்ல தான் இருந்தது.
ம் இல்லை, அந்த கேட் கீப்பர் என்ன சொல்றாருன்னா, டிரைவர் தான் கேட்டை ஓப்பன் பண்ண சொன்னாருன்ற மாதிரி சொல்றாரு அவரு.
அது ஆ டிரைவர் இல்ல டிரைவர் இல்ல அந்த பக்கம் போன டூ வீலருங்க, இருங்க இருங்க நாங்க போயிடுறோம்.
Okay okay.
அதாவது இந்த டிரைவர் சொன்னதா சொல்லல, வேற சில பேர் வந்துட்டு ஓபன் பண்ணுங்க நாங்க போயிடுறோம் அப்படின்னு சொன்னதா சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ஓகே.
ஆனா ரயில்வே சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல காலையில ஸ்டேஷன் மாஸ்டர் கிட்ட இருந்து இவர் நம்பர் வாங்கியிருக்கிறாரு.
ம்
ஒரு பர்சனல் நம்பர் ஷேர் பண்ணிப்பாங்க இல்லையா, செக் பண்ண ஒரு கான்சியஸா இருக்கிறாரா இல்லையான்றது செக் பண்றதுக்கு இவங்க ஒரு நம்பர் சொல்லுவாங்க, அதே நம்பரை அவரு ரிப்பீட் பண்ணணும் இல்லையா.
ஓகே. ம் ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பரும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, கரெக்டா பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஆனா அவரு என்ன சொல்றாருன்னா, அவர் சைட்ல இருந்த தப்பை ஒத்துக்கிட்டாரு. ஆமா, நான் நம்பர் வாங்கிட்டு நான் க்ளோஸ் பண்ணியிருக்கணும், ஆனா நான் பண்ணல.
அதாவது டிரைவர் சைடில்,
ஆமா, இது கேட் கீப்பர் சைட்ல, ஆமா நான் நம்பர் க்ளோஸ் பண்ணியிருக்கணும், ஆனா நான் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
கேட் கீப்பர் சைடில், சாரி. ஆ ம்
இப்போ மூணு குழந்தைங்க இறந்துருக்கு.
இல்ல இப்ப அவர் மது அருந்திட்டு அவர் தூங்கிட்டு இருந்தான்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அது உண்மைதானா அது?
இல்ல, அது போலீஸ் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்துட்டு வெறும் வாய் வழியா வந்துட்டு ஊதி பார்த்தெல்லாம் அங்க சொல்ல முடியாது.
ம்.
எதுவாக இருந்தாலும் மிஷின் வச்சு செக் பண்ணிட்டு, இல்ல பிளட் சாம்பிள் எடுத்து செக் பண்ணிட்டு தான் அவர் குடிச்சிருக்காரா இல்லையான்றதை சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க.
இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல அங்க எப்படி நிலவரம் இருக்கு ஆக்சுவலா?
கம்ப்ளீட்டா வந்துட்டு ரயில்வே போலீஸ் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஆல்மோஸ்ட் இந்த லைன் எல்லாத்தையுமே இப்போ போர்க்கால அடிப்படையில் சரி பண்ணிட்டாங்க.
Okay okay.
இப்போ ட்ரெயின், இந்த ஆக்சிடென்ட் ஆன ட்ரெயின் மூவ் ஆகிறதுக்கு சோதனை ஓட்டம் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ம்.
அதை செக் பண்ணிட்டு இந்த ட்ரெயினை இது பண்ணிட்டு அப்புறம் விழுப்புரம் ஸ்டேஷன்ல, விழுப்புரம் ஜங்ஷன்ல வந்துட்டு அஞ்சு ட்ரெயினை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
இந்த ஆக்சிடென்ட்டுக்காக.
இந்த ஆக்சிடென்ட்னால அந்த பக்கம் போக போகிறதுக்கு இருந்த அஞ்சு ட்ரெயினை நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஓகே.
அதோட டைமிங் எல்லாத்தையும் ரீஷெடியூல் பண்ணி ஒன்று ஒன்றா அனுப்புவாங்க.
இப்போ இந்த தகவல் எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடிய கலெக்டருக்கோ இல்ல இருக்க அரசியல் தலைவர்கள்லாம் தெரிஞ்சதா? யாராவது வந்திருந்தாங்களா அந்த பகுதியில?
தெரிஞ்சிருக்கு. ரெண்டு அரசியல் தலைவர்கள் வந்திருக்காங்க, எனக்கு சரியா பேர் தெரியல.
ம்.
லோக்கல்ல இருந்தவங்க உடனே தெரு வந்துட்டாங்க. எஸ்பி, கடலூர் எஸ்பி அங்கே தான் இருக்கிறாரு, இப்போ இப்போ ஸ்பாட்ல தான் இருக்கிறாரு.
Okay okay.
அதுவும் இல்லாமல் இது railway incharge, Trichy circle railway incharge தான் கடலூருக்கும், அவரும் வந்திருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அவரு சொன்ன விஷயம் தான் இது, நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அவர் வாயாலே வந்துட்டு நாங்கள் பண்ணது தப்பு தான், நாங்கள் நம்பர் வாங்கிட்டு கேட்டை மூடி இருக்கணும், ஆனால் நான் மூடலைன்னு அவரே சொல்லிட்டாரு, நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
ம். இப்போ ஆ சரி ரைட்.
மேலும் விசாரணை ம் விசாரணையில தான் தெரியும்.
இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அரசு தரப்புல?
அரசு தரப்புல அவங்க ரொம்ப கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா இது வந்துட்டு அன்மேன்டு லெவல் கிராசிங்காக இருந்தாலும் பரவாயில்லை, இது மேன்டு.
ஓகே.
ஓகேவா? இது சரியான முறையில் பராமரிக்கப்படணும். இங்கே அதிகமான வண்டிகள் வாகனங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்குதுன்ற காரணத்தினால தான் அங்கே வந்துட்டு ஒரு மனு ஒரு மனுஷனை உட்கார வச்சு அதில் வந்துட்டு நம்ம இந்த வேலையை சரியாக செய்யுங்க அப்படின்றதுக்காக தான் ஒரு மனுஷனை நம்ம நிப்பாட்டி வச்சிருக்கோம் இல்லையா?
ஆ. ஓகே.
இன்னொரு விஷயம், இன்டர்லாக்கிங் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சப்போஸ் கேட் லாக் ஆகலைன்னா ஸ்டேஷன் மாஸ்டருக்கு விஷயம் தெரிஞ்சிடும், அங்கேருந்து சிக்னலே ஓப்பன் ஆகாது, ஃபர்ஸ்ட் ட்ரெயினே கிளம்பாது.
ம். ம். ஓகே.
இது இன்டர்லாக்கிங் இல்லாததுனால ஏற்பட்ட ஒரு விபத்து.
இதை இதை யார் கண்காணிச்சிருக்கணும்? அங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் கண்காணிச்சிருக்கணும், கேட் கீப்பர்.
இல்ல, எல்லா ஸ்டேஷன்லயும், இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்லயுமே இன்டர்லாக்கிங் இருக்குதா இல்ல இந்த இன்டர்லாக்கிங் வச்சிருக்கணும் அப்படின்றத உறுதி செய்யணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா எல்லா இடத்துலயும் இல்லை,
ம்.
ஒரு சில முக்கியமான நகரங்கள்ல மட்டும்தான் இது இன்டர்லாக்கிங் இருக்கு.
ஓகே.
ஓகேவா? ஒரு இந்தியா முழுக்க ஒரு ஒருதரப்பட்ட ஒரு சிஸ்டமா இது இல்லை.
இப்போ மக்களுடைய கோரிக்கையிலையும் இந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் இருக்கா?
டெக்னாலஜிக்கல் ஆமா இருக்கு. ஏன்னா இது இருந்துருந்துச்சுன்னா இந்த விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கும்
ஓகே ஓகே ஓகே.
இல்லைங்களா? இந்த இருந்துருந்துச்சுன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் வந்துட்டு ட்ரெயினுக்கு சிக்னலே கொடுத்துருக்கு, சிக்னலே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிருக்கும், ட்ரெயினும் மூவ் ஆயிருக்காது.
Okay okay.
So இப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் சைட்ல இருந்து அவர் இங்கே கேட் போட்டுட்டாங்கன்னு நம்பி தான் ட்ரெயின் அனுப்பிச்சிருப்பாரு. இல்லை லோகோ பைலட்டுமே அதை தான் பண்ணியிருப்பாங்க.
ஆ.
ஆனால் வந்து பார்க்கும்பொழுது தான் ட்ரெயின் மூடி இருக்குது, சாரி கேட் மூடாதது அவருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சு தெரியாமலும் இருந்திருக்கலாம்.
ம்.
இல்லையா? ஸோ இது முழுக்க முழுக்க மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட தவறு.
சரி, ஓகே. இதுக்கு இந்த விபத்தை தொடர்ந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்தடுத்து என்ன அப்டேட்டுங்கிறத நான் உங்கள்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப நன்றி கோவர்தன்.